அன்பார்ந்த மக்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Karthik Pillai and welcome to the K TV. இன்றைக்கு தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா மக்களே, தமிழக வெற்றி கழகத்துக்கு கூட Aadhav Arjuna இணைந்திருக்கார் அப்படிங்கிற விஷயம் பெரிய பரபரப்பாயிட்டு இருக்குன்னு சொல்லலாம். நம்ம அன்னைக்கே சொல்லியிருந்தோம் மக்களே, அதாவது Aadhav Arjuna தனியாக ஏதோ ஆரம்பிக்க போகிறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு பில்டப் கொடுத்திருந்தார். ஒன்று இவர் தனியாக ஆரம்பிக்கலாம், இல்லைனால் தவெகவோட இணைந்து இவர் செயல்படுவார் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அது உறுதிப்படுத்தும் விதமாக இன்றைக்கு இணைந்திருக்கார் அப்படிங்கிறது ஒரு செய்தியாக பார்த்துட்டு இருக்கோம். இவர் இணைந்த செய்தி கிடையாது மக்களே. ஆனால் இணைந்ததற்கு பிறகு அவர் திருமாவளவனை போய் பார்த்திருக்கார். இப்போ திருமாவளவன் அவர் ஏன் பார்த்தாரு, என்ன காரணத்துக்கு பார்த்தாருன்னு வெளியே வந்து பேசும்பொழுது ஒரு மரியாதை நிமித்தம், ஒரு ஆசான், என்னோட தலைவர்ன்ற மாதிரி பேசியிருப்பார். ஆனால் உண்மை அது கிடையாது. திருமாவளவனை Aadhav Arjuna பார்த்ததும் என்ன பேசியிருப்பார் அப்படிங்கிற ஒரு விஷயம் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம் இந்த பதிவில். தமிழக வெற்றி கழகத்தோடு Aadhav Arjuna இணைந்திருக்கார் அப்படிங்கிறது இன்றைக்கு நியூஸ், முக்கியமான நியூஸாக இருக்கிறது மக்களே. இப்போது Aadhav Arjuna விடுதலை சிறுத்தை கட்சியில் ஒரு முக்கியமான பொறுப்பில் இருந்து அவர் விலக்கப்பட்டு விரட்டப்பட்டு இப்பொழுது தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்திருக்கார். தமிழக வெற்றி கழகத்தில் பார்த்தீங்கன்னா பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் அப்படிங்கிற ஒரு விங்கில் ஒரு பொதுச்செயலாளராக போட்டிருக்காங்க அவர். இப்போ இவர் வந்து புஸ்ஸி ஆனந்துக்கு மேலேயா கீழேயா அப்படின்ற பார்க்கும் பொழுது புஸ்ஸி ஆனந்து கீழே அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுகிறது. ஆனால் ஜென்ரலாகவே ஒரு பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் பண்ணுறவங்க அந்த இருக்கக்கூடிய கட்சியோடைய ஜெனரல் செக்ரட்டரி கிட்ட ரிப்போர்ட் பண்ணுவாங்களா, இல்லை இவங்க உட்காந்து ஸ்ட்ராட்டஜிஸ்ட் பண்ணுறதே தலைவர் கூட பண்ணுவாங்களா அப்படின்றதை நம்ம அலசி ஆராய்ஞ்சு பார்க்கும் பொழுது இவங்க 2021 எடுத்துக்கலாமே. 2021 பொறுத்தளவுக்கு திரு மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு கூட Aadhav Arjuna க்ளோஸாக இருந்தார். அவர் ஏன் க்ளோஸாக இருந்தார் அப்படின்னு பார்க்கும் பொழுது அதற்கு முன்பாகவே ஒரு வருஷத்துக்கு முன்பாகவே இவர் இதே மாதிரியான ஒரு பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்டாக உள்ளே வரார். டிஎம்கேக்குள்ளே வந்ததுக்கு பிறகு எப்படி ஸ்ட்ராட்டஜிஸ்ட் பண்ண போகிறோம் அப்படிங்கிறது இவர் ஒர்க் அவுட் பண்ணுறாரு. ஒர்க் அவுட் பண்ணதை தாண்டி உங்களுக்கு பிரசாந்த் கிஷோர் என்கின்ற நபரை அழைத்து கொண்டு வருகிறார். பிரசாந்த் கிஷோர் வந்ததுக்கு பிறகு பிரசாந்த் கிஷோரும் இவரும் இணைந்து 2021 டிஎம்கே ஒர்க் பண்ணுறாங்க. அப்பொழுது இவரோட ரிப்போர்ட்டிங் அப்படிங்கிறது முதலமைச்சர் ஸ்டாலின் கிட்ட மட்டும்தான் இருந்தது அப்பொழுது அப்படிங்கிறதை பார்க்க முடிகின்றது. இப்போ கட்சிக்குள்ளேயே ஒரு பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்டாக உள்ள ஒர்க் பண்ணுறாரு அப்படின்னால் அப்போது இவருடைய டைரக்ட் ரிப்போர்ட்டிங், டைரக்டாக இவருடைய லிங்க் அப்படிங்கிறது வந்து விஜய் கிட்ட இருக்குமா இல்லை புஸ்ஸி ஆனந்த் கிட்ட இருக்குமா அப்படிங்கிற சந்தேகம் இருக்கிறது. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், அவங்க உள்கட்சி பிரச்சனை பார்த்துக்கலாம். ஆனால் இவர் பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் போச்சலாக வந்து அறிவிக்கப்பட்டதுமே அவர் செய்த முதல் காரியம் பார்த்தீங்கன்னா நேராக வந்து விடுதலை சிறுத்தை கட்சி திருமாவளவன் வந்து மீட் பண்ணிருக்கார் மக்கள். இந்த மீட்டிங் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்க வேண்டும். அதாவது இவங்க வெளியே வந்து சொல்கிறாங்க, இல்லை என்னுடைய ஆசான் இவர் தான், இவர்கிட்ட வந்து நான் வந்து பிளெஸிங் அவங்களுக்காக வந்திருந்தேன் அப்படின்னு சொல்கிறதும், அதுக்கு திருமாவளவன் வெளியே வந்து பேசும்பொழுது இல்லை நீங்கள் ரொம்ப டீப்பாக ஸ்ட்ராட்டஜிக்குள்ளே போகாதீங்க, பொலிட்டிக்கலுக்குள்ளே போகாதீங்க, அவர் வந்து ஒரு விஷயமாக பார்த்தாரு, டிவிக்கு இணைஞ்சிருக்கேன்னு சொன்னார். நான் வாழ்த்து சொன்னேன், கொஞ்சம் பொறுமையாக இருங்க தம்பி, எல்லாத்தையும் ஃபாஸ்ட்டாக நினைக்காதீங்க, எல்லாம் பாகமானதான் நான் சொன்னேன். இல்லைங்க, 10 வருஷத்தில் பண்ண வேண்டிய விஷயத்த 10 மாதம் நான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. ஸோ நான் பிளெஸிங் கொடுத்தேன், வாழ்த்துக்கள் சொன்னேன், அவ்வளோதான்ற மாதிரி பேசிகிட்டு இருக்காரு. Aadhav Arjuna வெளியே வந்து என்ன சொல்கிறாருனால், இவர் மட்டும் இல்லை, சிபிஎம் பாலகிருஷ்ணன் அவர்களையும் அப்பா மாதிரி தான், ஸோ அவரையும் நான் போய் சந்திக்க போகிறேன்ற மாதிரி பேசியிருக்காரு மக்களே. இது எப்படின்னு ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா, நம்ம இதை வந்து வேறு ஆங்கிள் யோசிக்கலாம். இன்றைக்கு Aadhav Arjuna மட்டும் கிடையாது, அஇஅதிமுகவில் இருந்த திரு நிர்மல்குமார் அவர்களும் வந்து இங்கே இணைஞ்சிருக்காரு தாவேக்கால. இப்போது நிர்மல்குமார் அவர்கள் போயிட்டு, ஏன்னா சிடிஆர்னா ரொம்ப ஃபேமஸ், சிடிஆர் நிர்மல்குமார் போயிட்டு நேராக என்னுடைய ஆஸ்தான தலைவர் வந்து இபிஎஸ் தான், இபிஎஸ்ஸை போய் பார்த்துட்டு வாழ்த்து போயிட்டுட்டு வரேன்னு சொல்லி அவர் போனார்னா இபிஎஸ் உள்ளே விட மாட்டார். அது வேறு விஷயம். ஏன்னால் வேறு கட்சிக்குள்ளே போய் நீங்கள் சேர்ந்துட்டீங்கன்றப்பறம் இதுக்கு மேலே இங்கே வந்து என்ன பேச போகிறீங்க, என்ன வாழ்த்து பேச போகிறீங்க, என்ன வாழ்த்து வாங்க போகிறீங்க, கலாய்க்கிறீங்களா, நக்கல் பண்ணுறீங்கன்ற மாதிரிலாம் எல்லா பேச்சும் அடிபடும். ஸோ இபிஎஸ்ஸை உள்ளே விட மாட்டார் ஒன்று. அதை தாண்டி ஏன்பா என் கட்சியில் இருந்துக்கிட்டு என் கூட இணைஞ்சிக்கிட்டு என்ன தலைவரும் சொல்லுவேன்னு பார்த்தா நீ இப்போ இபிஎஸ் தலைவர் சொல்லிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு விஜய் கோவப்படுவார். ஆனால் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா விஜய் கோவப்படாமல் ஆதவ் அர்ஜுனாவை வழியமைச்சு வச்சிருக்காரு. அப்படின்னா என்ன அர்த்தம்னு பார்த்தீங்கன்னா, ஆதவ் அர்ஜுனாவோட எப்படி எப்படி இருந்திருக்கும் அந்த அந்த நிலவரம் நான் சொல்கிற மக்களே. Boss reporting boss Aadhav Arjuna, ஓகேங்க, உங்களுக்கு வந்து போலீஸ் அழைச்சிட்டா நான் வந்து உங்களுக்கு பதவி கொடுத்துருக்கேன், பொறுப்பு கொடுத்துருக்கேன், ஓகே பாஸ், எப்படி போய் ஜாயின் பண்ணணும், எப்படி ஜாயின் பண்ணிட்டீங்க நீங்கள், ஓகே சூப்பர். ஃபர்ஸ்ட் டாஸ்க் என்னது, நேராக Thirumavalavan சந்திக்க போகிறேன்னு போயிருப்பார். சந்திச்சுட்டு இதை பாருங்கள் தலைவர், டிஎம்கே வந்து வெளியே வந்துருங்க, நீங்கள் இங்கே சேர்ந்துருங்க, நீங்கள் கூட்டணியில் சேர்ந்துருங்க, ஆட்சியிலையும் பங்கு கொடுத்துருவோம், அதிகாரத்துலையும் பங்கு கொடுத்துருவோம், நாங்கள் எல்லா விஷயமும் பண்ணி கொடுத்துருவோம், கொஞ்சம் வாங்கன்னு கூப்பிட்டுருப்பார். இப்போ இந்த விஷயத்தை சந்திப்பதின் மூலியமாக என்னென்ன பேசியிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, வெங்க வேலை பாருங்கள், தலித் சமூகத்து மக்களே வந்து குற்றவாளின்னு போட்டாங்க, டிஎம்கே அரசாங்கம் தான் பண்ணியிருக்கு, இங்கே வந்தீங்கன்னா தலித் சமூகத்துக்காக என்னென்னா தப்பு பண்ணலாம், எவ்வளோனா தப்பு பண்ணலாம், என்ன பண்ணாலும் அவங்க கண்டுக்க மாட்டோம், அவங்க வந்து மலத்தை தண்ணியில் மலத்தை கலக்கிறதை தாண்டி போய் கடலை கூட கலக்கலாம், நாங்கள் கண்டுக்க மாட்டோம், கேஸும் போட மாட்டோம். ஸோ கேஸ் போட மாட்டோம், எதுவும் பண்ண மாட்டோம், எஃப்ஐஆர் போட மாட்டோம், தண்டிக்க மாட்டோம், விசாரிக்க மாட்டோம், ஒன்றும் பண்ண மாட்டோம், நீங்கள் வந்துருங்க நீங்கள். அது மட்டும் கிடையாது, உங்கள் ஆட்சியிலையும் பங்கு அதிகாரத்தையும் பங்கு கொடுத்துருவோம். இப்போ நீங்களே தான் எல்லாத்துக்கும், அதாவது உங்கள்கிட்ட தான் நீங்கள் தான் விசாரணை அதிகாரியே இருப்பீங்க அந்த படத்தில், அந்த இடத்துல, சாரி படத்தில் வந்துச்சு இது என்ன ஒன்று தான் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இருப்பீங்க நீங்கள். சார் நீங்கள் எங்கள் கட்சிக்குள்ள வந்துட்டீங்கன்னா எங்கள் தலைவர் விஜய் வந்து சிஎம் ஆயிடுவார், நீங்கள் துணை சிஎம் ஆயிடுவீங்க அப்படின்னு பேசியிருப்பார். உடனே இவர் சொல்லியிருப்பார், ஐயோ இவன் எப்படி நான் புரிய வைக்கிறது, மலத்தை கலந்ததே அவங்க தான் ஐயா அப்படின்னு சொல்லியிருப்பாரா? சொல்லியிருக்க மாட்டார். ஆமாம் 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 ஆமாம், எல்லாம் பொறுமையாக செய்ய வேண்டும், கொஞ்சம் அவசரப்படாதீங்க ஆதவ் அர்ஜுன் அப்படின்னு பேசியிருப்பார். இல்லை தலைவரே, 10 வருஷம் நம்ம வந்து பண்ண வேண்டிய விஷயத்தை 10 மாதத்தில் பண்ணியாகணும், நீங்கள் இப்போ சீக்கிரம் வந்தீங்கன்னா நல்லாயிருக்கும்னு பேசியிருப்பார். எல்லாத்துக்கும் ஒரு மண்டையாட்டியிருப்பார் Thirumavalavan.
பார்த்தீங்கன்னா மக்களே, உண்மையை சொல்லவும் முடியாது. Aadhav Arjuna மாதிரியான ஒரு களிமண்ணை எப்படி பிடிக்கிறோமோ அப்படியே பொம்மையாக மாறி அது வந்து நின்று போயிடும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி Aadhav Arjuna அரசியல் ஆசையில் பயங்கரமாக பூரிச்சு வந்த சமயத்தில் இதை பாருங்கள், அது சமூகத்து மக்களை வந்து இப்படி பண்ணிட்டாங்க, அப்படி பண்ணிட்டாங்க, வேங்க கிராமம் தண்ணி மலத்தை கலந்து விட்டாங்க தண்ணியில் அப்படின்னா சொன்னதுமே இது அனைத்தும் உண்மை என்று ஆதவ் அர்ஜுனாவும் நம்பிட்டார், விஜயும் நம்பிட்டாருன்னு சொல்லலாம். நம்பிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா அதுலேருந்து வெளியே வந்து வருவதற்கு ஆதவ் அர்ஜுனாவுக்கு அறிவு இருக்கா இல்லையா, இல்லை சிந்திக்கின்ற திறமை இருக்கா இல்லையான்றது சந்தேகத்துக்குரிய கொஸ்டின் மார்க் தான் மக்களே. ஆனால் இதை இன்ன வரைக்கும் பேசிகிட்டு இருந்திருப்பாங்க மீட்டிங்கில். பேசி முடிச்சுட்டு எப்படியாச்சும் கூப்பிட்டுருப்பாங்க. அவர் உடனே வந்துட்டு இல்லை இல்லை பார்க்கலாம்னு சொல்லியிருப்பார். அடுத்து யார் டார்கெட்னு பார்த்தீங்கன்னா இலவச இணைப்பு தான். நீங்கள் பார்த்தா தெரியும் மக்களே, சில இப்போ நம்ம ஜென்ரலாக வந்து பொருள் வாங்கும் பொழுது ஏதாவது ஒரு சமயத்தில் வந்து இப்போ பேஸ்ட்டு வாங்கினா ப்ரஷ்ஷு கொடுப்பாங்க ஃப்ரீயாக. அந்த மாதிரி விசிகா இருக்கிற இடத்துல சிபிஎம் கொடுத்துருவாங்க ஃப்ரீயாக. ஸோ எல்லா இடத்துலையும் பாருங்களேன், இப்போ பேப்பரை வாங்கினா ஷாம்பு கொடுப்பாங்க ஃப்ரீயாக. ஸோ அந்த மாதிரி இந்த தமிழக அரசியலை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா விடுதலை சிறுத்தை கட்சி எங்கே நிற்குதோ அங்கே பின்னாடியே பார்த்தீங்கன்னா தொத்திக்கிட்டே ஒன்று வந்துடும். யாருமே சிபிஎம். அது கொஞ்சம் சொல்கிறார். அதுலேயும் பார்த்தீங்கன்னா சிபிஎம் பாலகிருஷ்ணன் அப்பா மாதிரி, திருமாவளவன் அப்பா மாதிரி தான். ஸோ அடுத்தது பாலா அப்பா நான் சந்திக்க போகிறேன் அப்படிங்கிறார். சந்திச்சு என்ன பேசுவார்? இதான் பேசுவார். ரெண்டு பேரும் வந்துருங்க என்கிட்ட, ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலையும் பங்கு. அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா எங்கே வேணாலும் சிபிஎம்காரங்க வந்து கோஷம் போடுங்க, ஆர்ப்பாட்டம் பண்ணுங்க, போராட்டம் பண்ணுங்க. ஜெனரலாக பார்த்தீங்கன்னா மக்களே, இந்த கரூர் பக்கத்துலாம் வந்து அந்த பஸ் ஸ்டாப் பக்கம் ஒவ்வொரு சனிக்கிழமையும் பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாப்பில் பெரிய கூட்டம் நிற்கும். யாரா அந்த கூட்டம்னு பார்த்தீங்கன்னா சிபிஎம்காரங்க, கம்யூனிஸ்ட்டு. என்னடா கூட்டம் போட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த ஒரு தொழிற்சாலையின் மூலியமாக வெளியே வரக்கூடிய வாயு கசிவு, அதில் இருக்க வரக்கூடிய நச்சு, இதெல்லாம் வந்து பாதிப்பு ஏற்படுத்துகிறது, அதை உடனே இழுத்து மூட வேண்டும்பாங்க. ஏன்டா அப்படி கோஷம் போடுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு முதல் வாரத்தில் போய் பேரம் பேசியிருப்பாங்க, படிஞ்சிருக்காது, காசு கொடுத்துருக்க மாட்டாங்க. ஸோ இப்படிலாம் கோஷம் கீஷம்லாம் போட்டு என்னென்ன கோஷம் போடலாம். அதுக்கப்புறம் நீங்கள் என் கட்சிக்கு வந்துட்டீங்கன்னா எங்கள் தலைவர் சிஎம் ஆயிடுவார், யார்? விஜய். அதில் துணை துணை முதலமைச்சராக VCK Thirumavalavan ஆக்கி விட்ருவோம் நாங்கள், நீங்கள் துணை துணை முதலமைச்சர் ஆகிடுங்க. ஸோ மொத்தம் இன்றைக்கி தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா 3 முதலமைச்சர் இருப்பாங்க. முதலமைச்சர், துணை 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 முதலமைச்சர் இருப்பாங்க. ஸோ நீங்கள் வந்துருங்க, பாலகிருஷ்ணன் அவரையும் கூப்பிட்டுருப்பாரு. நீங்கள் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாங்கள் சிஎம் ஆகிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் எங்கே வேணால் நடத்துங்க போராட்டத்தை, பஸ் ஸ்டாப்பில் நடத்துங்க, ரோடு நடத்துங்க, காட்டில் நடத்துங்க, கோயில் நடத்துங்க, எங்கே வேணால் நடத்துங்க, நான் கண்டுக்கவே மாட்டோம் அப்படின்னு பேசியிருப்பாங்க. அப்படி பேச போகிறாங்க அதை வருஷம் வச்சு. ஸோ இப்படிலாம் பேசி ஈஸி கரெக்ட் பண்ணி ஏதாவது ஒரு விஷயம் பண்ணாதான் மக்கள் 2026 கூட்டணி சேரும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ Aadhav Arjuna பொறுத்தளவுக்கு அவருடைய தேர்தல் வியூகத்தை இன்றிலிருந்தே டாஸ்க் ஆரம்பிச்சிட்டாருன்னு சொல்லலாம். இன்னைக்கான டாஸ்க்கு ப்ராப்பராக கம்ப்ளீட் பண்ணிட்டாரு. நாளைக்கு டாஸ்க்கு வந்து சிபிஎம் பாலகிருஷ்ணன் சந்திக்க போகிறார் மக்களே. இன்னைக்கு என்னுடைய கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.